ஆசிய கோப்பை Cricket தொடரில் சூப்பர் போர் சுற்றுக்கு தகுதி பெற்ற இந்தியா பாகிஸ்தான் அணிகள் இன்று இரவு எட்டு மணிக்கு துபாயில் மோதுகின்றன. லீக் சுற்றில் இந்திய அணி அதன் இரண்டாவது போட்டியில் பாகிஸ்தானை எதிர்த்து விளையாடியது. இந்த போட்டியின் தொடக்கத்திலும் முடிவிலும் இரு அணி வீரர்களும் கை குலுக்காதது பெரும் சர்ச்சையானது. இந்நிலையில் போட்டியின் நடுவரான ஆன்டி பைக்ராப்டை நீக்க கோரி ஐசிசிக்கு பாகிஸ்தான் Cricket வாரியம் இரண்டு முறை கடிதம் எழுதியிருந்தது. இந்நிலையில் இந்தியா பாகிஸ்தான் இடையேயான சூப்பர் போர் சுற்று போட்டியில் ஆன்டி பைக்ராப்ட் நடுவராக செயல்படுவார் என ஐசிசி அறிவித்திருக்கிறது. ஆசிய கோப்பை Cricket சூப்பர் போர் சுற்றின் முதல் ஆட்டத்தில் இலங்கையை நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி வங்கதேசம் த்ரில் வெற்றி பெற்றது. டாஸ் வென்ற வங்கதேச அணி முதலில் பந்துவீச்சை தேர்வு செய்தது. முதலில் பேட்டிங் செய்த இலங்கை அணி இருபது ஓவர்கள் முடிவில் ஏழு விக்கெட்டுகளை இழந்து நூற்று அறுபத்தெட்டு ரன்கள் மட்டுமே எடுத்தது. நூற்று அறுபத்து ஒன்பது ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களம் கண்ட வங்காளதேச அணி பத்தொன்பது புள்ளி ஐந்து ஓவர்களில் நூற்று அறுபத்து ஒன்பது ரன்கள் எடுத்து நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. வங்காளதேச அணியில் அதிகபட்சமாக சைஃப் ஹாசன் அறுபத்தோரு ரன்கள் எடுத்தார். டெல்லியில் நடைபெற்ற ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மகளிர் ஒருநாள் Cricket போட்டியில் இந்தியா போராடி தோல்வியை தழுவியது. ஆஸ்திரேலிய மகளிர் Cricket அணி இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் விளையாடி வருகிறது. நேற்று நடைபெற்ற மூன்றாவது போட்டியில் டாஸ் வென்ற ஆஸ்திரேலிய அணியின் பேட்டிங்கை தேர்வு செய்து நாற்பத்தி ஏழு புள்ளி ஐந்து ஓவர்கள் முடிவில் நானூற்று பனிரண்டு ரன்கள் எடுத்திருந்தது. நானூற்று பதிமூன்று ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களம் இறங்கிய இந்திய அணி நாற்பத்தி ஏழு ஓவர்கள் முடிவில் முன்னூற்று அறுபத்து ஒன்பது ரன்கள் மட்டுமே எடுத்து அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இதன் மூலம் ஆஸ்திரேலிய அணி நாற்பத்தி மூன்று ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் தொடரையும் கைப்பற்றியது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.